காரைக்கால் வடகிழக்கு பருவமழை தொடங்கி வரும் நிலையில் டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து அரசுத் துறையினருக்கும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் IAS அவர்கள் அறிவுறுத்தினார். இந்நிலையில் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. அதிகாரிகளிடம் ஆட்சியர் பேசியதாவது: வடகிழக்கு பருவமழை காரணமாக டெங்கு, சிக்குன்குனியா போன்ற நோய்கள் பரவ வாய்ப்புள்ளதால் மாவட்டம் முழுவதும் கொசு ஒழிப்பு பணிகளை நகராட்சி, கொம்யூன் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகத்தினர் நலவழித்துறையினருடன் இணைந்து தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். வீடுகள் மற்றும் கட்டடங்களின் சுற்றுப்புறங்களில் தண்ணீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குப்பைகள் குவிந்து கிடக்காதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும். சாலையோர சாக்கடைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால்கள் அடைபடாத வகையில் அடிக்கடி சுத்தம் செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். அரசு மருத்துவமனைகளில் காய்ச்சல் நோயாளிகளுக்கு தேவையான சிகிச்சை வசதிகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். கிராமங்கள் மற்றும் நகர்ப்புறங்களில் டெங்கு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்த நலவழித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆட்சியர் வலியுறுத்தினார். மேலும் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ, மாணவியர்களுக்கு டெங்கு காய்ச்சல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொசு ஒழிப்பு நடவடிக்கைகள் குறித்தும் அறிவுரை வழங்கப்பட வேண்டும். மாவட்டம் முழுவதும் புகை மருந்து தெளிக்கும் பணியை தீவிரப்படுத்தி டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என ஆட்சியர் ரவி பிரகாஷ் அவர்கள் தெரிவித்தார்.